ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலேயும் ஏசாயாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனத்தை மையமாக வைத்து கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கடந்த நாட்களிலே ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை குறித்து அது வேதாகமத்துக்குள்ளாக ஒரு vedhagamam என்பதையும் ஏசாயா தீர்க்கதரிசியை குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். அவன் ஒரு பெரிய கல்விமான். அந்த அரச மந்திரி சபையிலே அவன் மந்திரியாக அவன் காலமெல்லாம் அந்த தேசத்துக்கு அதிகாரியாக இருந்தான் என்பதை குறித்தும் நாம் பார்த்தோம். அந்த தீர்க்கதரிசி எழுதிய இந்த புத்தகத்தில் அழகிய வசனம் ஆண்டவரை மையப்படுத்தி, ஆண்டவருடைய குணாதிசயங்களை மையப்படுத்தி அழகாக சொல்லப்பட்ட வசனம்தான் இந்த ஏசாயாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கர்த்தத்துவம் என்றால் அரசாங்கம். அரசாங்கம் அவருடைய தோளின் மேல் இருக்கும். அப்படியானால் அவர் ஆட்சி செய்கின்றவராக இருப்பார். ஏற்கனவே அவருடைய ராஜ்யத்தை குறித்து நாம் சிந்தித்தோம். அசையாத அரசாங்கத்தை கொண்டவர் என்று எபிரேயர் 12வது அதிகாரம் 28வது வசனத்திலே வாசிக்கிறோம். அது அழியாத அரசாங்கம் என்று தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 44வது வசனத்திலே வாசிக்கிறோம். அது ஒரு நித்தியமான ராஜ்யம் என்று தானியேலின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவருடைய அரசாங்கம், அவருடைய ராஜ்யம் முடிவில்லாதது என்று லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 1வது அதிகாரம் 33வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆக அவர் அமைத்திருக்கின்ற இந்த ராஜாங்கம், அரசாங்கம் அது முடிவில்லாத ஒன்று, நித்தியமான ராஜாங்கமாக இருக்கின்றது. அந்த ராஜாங்கத்தில் அரசனாக ஆட்சி செய்பவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதைத்தான் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் என்று சொல்லி அழகாக ஏசாயா ஆண்டவருடைய பிறப்புக்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி வைத்திருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய தன்மையிலே மாற்றமில்லை என்று எபிரேயருக்கு எழுதின கடிதம் 13வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார் என்று. ஆக மாறாத ஆண்டவர், அசையாத ராஜ்யத்துக்கு சொந்தக்காரராகிய அவர் இந்த உலகத்தை ஆளுகை செய்கின்ற தேவனாக இருக்கின்றார். இந்த ஆளுகை அவருடைய உயிர்த்தெழுதலை தொடர்ந்து இந்த உலகத்திலே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய ராஜாங்கத்துக்கு சொந்தமானால் அவருடைய குணாதிசயங்கள் மூலமாக நம்மை நடத்துகின்றவராக இருக்கின்றார்.
கர்த்தத்துவம் உள்ளவர் என்று சொல்லப்பட்டதற்கு பிறகு அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கின்ற குணாதிசயம் என்ன, அவருடைய தன்மை என்ன? அவர் அதிசயமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிசயமானவர். அதிசயம் என்ற வார்த்தையை நீங்கள் தமிழ் அகராதியிலே புரட்டி பார்ப்பீர்கள் என்றால் புதுமை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. புதுமை செய்கின்றவராக இருக்கின்றார். இந்த உலகத்தை ஒரு நியதிக்குள்ளாக அவர் படைத்து வைத்திருக்கின்றார். அந்த நியதிக்குள்ளாக அவரால் நுழைந்து அற்புதத்தை செய்ய முடியும். அந்த நியதிக்கு வெளியே சென்றும் அவரால் அற்புதங்களை செய்ய முடியும். அவர் செய்வதெல்லாம் அதிசயமானது என்று வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம். சிம்சோனுடைய தாயாரிடத்திலே கர்த்தருடைய தூதனானவர் காட்சியளித்து சிம்சோன் பிறப்பை குறித்து சொல்லுகின்றார். தன்னுடைய கணவனிடத்துல இப்படி கர்த்தருடைய தூதனானவர் வந்திருந்தார் என்று சொன்ன உடனே அவன் வேண்டுதல் செய்கின்றான், எனக்கும் காட்சியளிக்க வேண்டும் என்று. ஆண்டவர் அவனுக்கும் காட்சியளிக்கின்றார். அப்போது கர்த்தருடைய தூதனிடத்துல அவன் கேட்கின்றான், மனோவா கேட்கின்றான், உம்முடைய நாமம் என்ன என்று சொல்லி. அப்போது ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 18வது வசனத்துல அதிசயம் என்று சொல்லுகின்றார். அதிசயமானவர் நம்முடைய ஆண்டவர், அதிசயமானவர். வேத வல்லுநர்கள் சொல்லும்போது திருத்துவத்தின் இரண்டாவது நபரை அது குறிக்கின்றது என்று சொல்லுகின்றார். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசயமானவர் என்று அழகாக ஏசாயா எழுதி வைத்திருக்கின்றார். அவர் அதிசயமானவராகவே இருக்கின்றார். அவருடைய செயல்கள் எல்லாமே அதிசயம். ஆபிரகாமை 75 வயதுல அழைத்து, பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியாது என்றிருந்தவனை அழைத்து 25 ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தையை கொடுக்கின்றார். அது அதிசயம். மோசேயை அழைத்தது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு. முட்செடி தீ எரிந்து கொண்டிருக்க அதை பற்றி பிடித்து அவிந்து போகாதபடி தீ மட்டும் எரிந்து கொண்டிருக்க அது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு. இப்படி மோசேயை ஆண்டவர் அழைக்கின்றார். அழைத்த ஆண்டவர் அவனை தலைவனாக்குகின்றார். கானானுக்கு நேராக 40 ஆண்டுகள் நடத்தி வருகின்றாரே, அது அதிசயமானது. வானத்து மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தது அதிசயமானது. கானானுக்குள்ளாக அவர்களை கொண்டு சென்று குடியமர்த்தியதும் அதிசயமானது. தாவீதை தலைவனாக்கியது அதிசயமானது. மறக்கப்பட்ட மனிதனவன், அவனை தலைவனாக மாற்றியது அதிசயமானது. இப்படி அவருடைய நிகழ்வுகள் எல்லாமே அதிசயமானதாகவே இருக்கின்றது. கன்னியினுடைய வயிற்றிலே கருவாக தோன்றியது அதிசயமானது. உலகத்திலே வாழ்ந்த காலங்கள் அதிசயமானது. கடலுக்கு மேலாக நடந்தது அதிசயமானது.
சிலுவையிலே அறையப்பட்டது அதிசயமானது, உயிர் நீத்தது அதிசயமானது, உயிர்த்தெழுந்தது அதிசயமானது. அவர் என்றைக்கும் அதிசயமானவராகவே இருக்கிறார். இன்றைக்கும் அந்த அதிசயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவருடைய சமூகத்திலே உன்னை ஒப்பு கொடுப்பாய் என்றால், இந்த ஆண்டவரை உனக்கு சொந்தமாக்கிக் கொள்வாய் என்றால், உன் வாழ்வை ஆண்டவர் அதிசயமாக மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்டு இயங்கும் தன்மை கொண்ட ஆண்டவர் அவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் உனக்கு சொந்தமானால் அவர் அதிசயமான காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஆக நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் ஒரு தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானது, அதிசயமானவராக அவர் இருக்கின்றார். இரண்டாவது அவரை குறித்த தன்மை என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? அவர் ஆலோசனை கர்த்தா என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆலோசனை சொல்லுவதற்கு இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் இருக்கின்றார். அதிலேயும் குறிப்பாக நீங்கள் தோல்வியை சந்திப்பீர்கள் என்றால், ஏதாவது இழப்பை சந்திப்பீர்கள் என்றால், உங்கள் அருகிலே வந்து உங்களை நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகின்றவர்கள் அநேகர் இருக்கின்றார். சங்கீதம் 32:8 சொல்லுகின்றது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகின்றார். ஆலோசனை சொல்லுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். தவிப்பான நேரங்களிலே, குழப்பமான நேரங்களிலே, இல்லை என்றால் அனுதின தீர்மானங்கள் செய்ய வேண்டிய நேரங்களிலே தவிப்போடு இருக்கும்போது ஆண்டவர் உனக்கு சொந்தமாயிருப்பார் என்றால் அழகாக ஆலோசனை தந்து வழிநடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். மனிதர்கள் ஆலோசனை சொல்லுவார்கள், ஆனால் வழிகாண்பித்து அழைத்து செல்வதற்கு வல்லமை அவர்களிடத்தில் இருக்காது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஆலோசனை சொல்லுவது மட்டுமல்ல, நம்மை வழிநடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஏசாயாவின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 29வது வசனம் சொல்லுகின்றது, ஆலோசனையிலே அவர் ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர். சொல்லுகின்றது மட்டுமல்ல, செயல்படுத்துகின்ற தேவனாக இருக்கின்றார். ஆக ஆலோசனை தருகின்ற ஆண்டவர் செயல்படுவதற்கு ஏற்ற திட்டங்களையும் தந்து நம்மை வழிநடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நாம் தோல்வியை சந்திக்கும் போது பல நேரங்களிலே நம்மிடத்தில் வந்து மனிதர்கள் ஆலோசனை சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். சில நேரங்களில் நமக்கே அது வெறுப்பாக மாறிவிடும். ஆனால் ஆண்டவரோடு அனுதின உறவை நீ கொண்டிருப்பாய் என்றால் அவர் சொல்லுகின்ற ஆலோசனை மிக உன்னதமானதாக இருக்கும். சமயத்துக்கேற்ற விதத்திலே நாம் செல்ல வேண்டிய பாதைகளை தீர்மானித்து அழகாக நம்ம நடத்தி செல்வதற்கு, மனிதர்களோடு உறவு கொண்டு சரியாக நம்முடைய வாழ்க்கையின் தீர்மானங்களை எடுத்து செல்வதற்கு ஆண்டவர் அனுதினமும் உதவி செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதனால்தான் ஏசாயா 58வது அதிகார 11வது வசனத்துல கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தினமும் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவரோடு கூட உறவு கொண்டிருப்பாய் என்றால் அனுதின வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளையும் அருள் செய்து உன்னை அழகாக நடத்தி செல்வார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகின்றது. வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். இந்த உலகம் படைக்கப்பட்ட போதே அவர் இந்த படைப்பில் சம்பந்தப்பட்டவராக இருக்கின்றார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1வது அதிகாரம் 3வது வசனத்துல, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் உருவாகும் போதே அவர் இருக்கின்றார், அதை வடிவமைக்கின்றார் என்பதனாலே சர்வ வல்லமை பொருந்தியவராக இருக்கின்றார். பிலாத்துனிடத்துல இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். பிலாத்து கேள்வி கேட்கும் போது ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 19வது அதிகாரம் 11வது வசனத்துல, இயேசு பிரதித்திரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது என்று சொல்லுகின்றார். ஆக அனைத்து அதிகாரமும் நிறைந்தவராக, சர்வ வல்லமை பொருந்தியவராக அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார் என்பதனாலே இன்றைக்கும் எல்லாவற்றையும் செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார், அதிகாரம் உள்ளவராக இருக்கின்றார். அடைக்கப்பட்ட கல்லறையில இருந்து அவரால் வெளிவர முடியும், பூட்டப்பட்ட அறைக்குள்ளாக அவரால் செல்ல முடியும். மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சீஷர்கள் பயந்து போய் ஒரு அறைக்குள்ளாக பூட்டி கொண்டு உள்ளே உட்கார்ந்திருந்த இடத்துல தன்னை காட்சியளித்தார். ஆக அடைக்கப்பட்ட கல்லறையில இருந்தும் பூட்டப்பட்ட அறைக்குள்ளாகவும் அவரால் செல்ல முடியும் என்பதனால எல்லா வல்லமையும் பொருந்தியவராக இருக்கிறார். முதல் மிஷினரி சகோதரர் ஹாரிஸ் ஹில்டன் அவர்கள் ஒரு முறை தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் போது இவ்விதமாக பகிர்ந்து கொண்டார். அந்த பணித்தளத்தில், அந்த மலைப்பகுதியிலே சென்று பணித்தளத்தை துவங்கி அங்கே பணியாற்ற ஆரம்பித்ததற்கு பிறகு 2 ஆண்டுகள் கழித்து, 2-2.5 ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் கடுமையான மழை, இரவெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அவர் இருந்த குடிசை வீட்டுக்குள்ளாக தண்ணீர் என்பதனால் யாரும் படுக்க முடியவில்லை. பிள்ளைகள் எல்லாம் அந்த இரும்பு பெட்டிக்கு மேலே உட்கார வைத்துவிட்டு வீட்டுக்குள்ளாக வந்த தண்ணீரை வெளியே பாத்திரத்தை வைத்து கோரி ஊற்றி கொண்டிருந்தோம் என்று சொன்னார். இப்படி முழு இரவும் வீட்டுக்குள்ளாக தண்ணி வந்து கொண்டே இருந்தது. அதை நாங்கள் வெளியே அப்புறப்படுத்தி கொண்டே இருந்தோம். மழை முடிவதற்கு கிட்டத்தட்ட விடிந்து விட்டது. சில மணி நேரங்கள் கழித்து ஒரு மனிதன் என் வீட்டு அருகே வந்தார் என்று சொன்னார். வந்தவன் இவரை கட்டிப்பிடித்து கொண்டானா, காலில் விழுந்து கட்டிப்பிடித்து கொண்டானா. சொன்னானா, உங்களுடைய தெய்வமே தெய்வம் என்று சொன்னானா. என்ன சொல்லுகிறாய் என்று சொல்லி கேட்டாராம்.
அப்போ அந்த மனிதன் சொன்னானா, 2 ஆண்டுகளாக இந்த பகுதியிலே மழையே இல்லை என்பதனால் எங்களுடைய கிராமத்தில் நீ இங்கே வந்ததற்கு பிறகுதான் மழை இல்லை என்பதனாலே மழை இல்லாமல் போனதற்கு காரணம் நீதான் என்று சொல்லி எங்களுடைய கிராமத்திலே உன்னை குற்றப்படுத்தி உன்னுடைய குடிசைக்கு தீ வைத்து விட வேண்டும் என்பதற்காக இளைஞர்களாக நாங்கள் புறப்பட்டு வந்தோம் என்று சொன்னாராம். அப்படி நாங்கள் புறப்பட்டு வரும்போது அந்த இரவு நேரத்தில் கடுமையான மழையாகிவிட்டது. காலை வரைக்கும் மழையாகிவிட்டது. அந்த ஓடையை கடந்து எங்க ஊருக்கும் உன்னுடைய குடிசைக்கும் மத்தியில் இருக்கின்ற அந்த ஓடையை கடந்து எங்களால் வர முடியவில்லை. காட்டாற்று வெள்ளம் அவ்வளவு வேகமாக சென்று கொண்டிருந்தது. ஆக நாங்கள் விடியும் வரைக்கும் காத்திருந்தோம். மழை வெறிக்கவும் இல்லை, எங்களால் இதை தாண்டி வரவும் முடியவில்லை. ஆக மழை தண்ணீர் வற்றியதற்கு பிறகு உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தேன். நீ வணங்கும் தெய்வமே தெய்வம் என்று அறிக்கை பண்ணினானாம். அதை ஹாரிஸ் ஹில்டன் அண்ணன் பகிர்ந்து கொண்டார்கள். ஆக அவர் சர்வ வல்லமை உள்ள கடவுளாக இருக்கின்றார். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, சகலத்தையும் செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நித்திய நித்தியமாக வாழுகின்றவர், காலத்தை கடந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் ஒரு காலத்துக்குள்ளாக நிறுத்திவிட முடியாது. ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார். காலத்தை கடந்தவர் என்பதனாலே அவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கின்றவர்களுக்கு காலத்தை கடந்து செல்லும் பாக்கியத்தையும் அருள் செய்திருக்கின்றார். காலத்தினால் ஏற்படுகின்ற சேதங்கள் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்வதற்கும் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நித்திய பிதா. கடைசியாக சொல்லப்பட்டிருப்பது சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சமாதானத்தை அருள் செய்கின்றவர். உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகின்றார். இந்த உலகம் நமக்கு தர முடியாத அனைத்து சமாதானங்களையும் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். அமைதியான நிலை என்பது வேறு, சமாதானம் என்பது வேறு. ஒருவேளை ஒரு நாடகத்தை நீங்கள் பார்க்கும் போதோ, இல்லை என்றால் இயற்கை காட்சிகளை பார்க்கும் போதோ, இல்லை என்றால் ஏதாவது ஒரு சித்திரத்தை பார்க்கும் போதோ அமைதியாக நீங்கள் இருந்து அதை பார்க்கலாம். இது சமாதானம் அல்ல, இது அமைதியான நேரம். ஆனால் அமைதியும் சமாதானமும் ஒரே மாதிரியானதல்ல. சூழ்நிலைகள் பலவிதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில நாம் சமாதானத்தோடு இருப்பதை சில நிகழ்வுகளிலே நான் பார்க்க முடியும். நவநீதர் என்று ஒரு அண்ணன் நிறைய படங்கள் வரையக்கூடிய ஆர்டிஸ்ட், நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுடைய அநேக கேலண்டர் அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. இப்போ அந்த கேலண்டரில் ஒரு படத்தை அழகாக சித்தரித்திருந்தார்கள். எவ்விதம் என்றால், ஒரு பெருவெள்ளம், காட்டாற்று வெள்ளம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி காட்டாற்று வெள்ளத்தில் ஒரு கம்பு, ஒரு பெரிய மரம் அடித்து வரப்பட்டு பாறைகளுக்கு மத்தியில் அது சிக்கி கொண்டது. காற்றாற்று வெள்ளம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. பாறைகளுக்கு மத்தியில் இந்த மரம் சிக்கி கொண்டது. அதனுடைய கிளை ஒன்று வெளியே நீண்டு கொண்டிருக்கிறது. அந்த கிளையில ஒரு பறவை அழகாக அமர்ந்திருக்கின்றது, அமைதியாக அமர்ந்திருக்கின்றது. இந்த இரைச்சல், இந்த வேகமாக ஓடி செல்லுகின்ற தண்ணீர், இது எதுவுமே அந்த பறவையை பாதிக்கவில்லை. இல்லை என்றால் அந்த குருவியை பாதிக்கலை, அமைதியாக அமர்ந்திருக்கின்றது. ஆக சமாதானம் என்பது என்ன? உலகத்தில் ஏற்படுகின்ற குழப்பங்களுக்கு மத்தியில நான் அமைதியோடும் சமாதானத்தோடு இருப்பது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களுக்கு ஆலோசனையாக சொல்லிக் கொண்டிருக்கும் போது, உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுகின்றார். 2 நாட்களுக்குள்ளாக அவர் சிலுவையை சந்திக்க போகின்றார். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக எத்தனை அமைதியாக தன்னுடைய போதனையை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உலகம் தர முடியாத சமாதானம் அது. சிறைச்சாலைக்குள்ளாக பவுலப்போஸ்தலனும் சீலாவும் இருக்கும் போதும் சரி, சிறைச்சாலைக்குள்ளாக பேதுரு இருந்த நேரத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு கூட்டத்தார் பாடல் பாடிக்கொண்டிருந்தார்கள். சிறைச்சாலைக்குள்ளாக இருந்த பேதுரு தூங்கிக் கொண்டிருந்தான். அப்படின்னா அடுத்த நாள் தனக்கு நடக்க போகிறது விபரீதமானதாக இருந்தாலும் இன்றைக்கு அமைதியோடு இருப்பதற்கு ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்கின்றார். அதைத்தான் சமாதானம் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆசாரியர்கள் சொல்லுவார்கள், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி. இன்றைக்கும் திருச்சபைகளிலே ஆராதனை முடிந்ததற்கு பிறகு கடவுளுடைய பெயரினாலே ஆசீர்வாதத்தை சொல்லும் போது அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகத்திலே வருகின்ற 24 முதல் 26வது வசனம் வரைக்கும் வருகின்ற அதை வாசித்து ஆசீர்வாதம் சொல்லுகின்றார்கள். அதிலே சமாதானம் இருக்கின்றது. இப்படி இந்த உலகத்தின் பலவிதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில சமாதானமாக இருப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்கின்றார். இந்த கடவுள் உனக்கு சொந்தமாக இருப்பார் என்றால், இந்த கடவுளை நீ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பாய் என்றால், உலகத்தில் நடக்கின்ற கொந்தளிப்புகளுக்கு மத்தியில நீ சமாதானமாக இருக்க முடியும். ஒருவேளை பாவ பிடியிலே நீ இருப்பாய் என்றால், குழப்பமான நிலையில இருப்பாய் என்றால், பாவத்தில் பிடிபட்டு அமைதியற்றவனாக நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்றால், பாவத்தில் சிக்கி அமைதியற்றவனாக ஓடிக்கொண்டிருப்பாய் என்றால், இந்த ஆண்டவருக்கு நேராக நீ திரும்ப வேண்டும். ஆண்டவர் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சீஷர்கள் மத்தியிலே வருகின்றார். அந்த பூட்டிய அறைக்குள்ளாக வருகின்ற ஆண்டவர் உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகின்றார்.
சீஷர்களுக்கு என்ன குழப்பம் இருந்தது? ஆண்டவரை விட்டு மறுதலித்தவர்கள், ஆண்டவரை விட்டு ஓடிவிட்டவர்கள், ஆண்டவரை காட்டி கொடுத்தவர்கள் என்று ஆண்டவருக்கு துரோகம் பண்ணிவிட்டவர்கள் உலகத்தை சந்திக்க முடியாமல் பயந்து போய் ஒரு அறைக்குள்ளாக இருக்கின்றார்கள். அப்ப அங்க வந்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம். அந்த வசனத்துக்கு பிறகு, அந்த அதிகாரங்களுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள், துணிவோடு ஆண்டவரை பற்றி அறிவிப்பதற்காக உலகத்துக்குள்ளாக செல்லுகின்றார்கள். ஆக இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற குழப்பங்கள், எதிர்ப்புகள், இவைகளுக்கு மத்தியில அமைதியோடு ஆண்டவரை பற்றி சொல்வதற்கும் சமாதானத்தோடு மனிதர்களோடு உறவு வைத்திருப்பதற்கும் ஆண்டவர் உதவி செய்கின்றார். இவர் சமாதான கர்த்தாவாக இருக்கின்றார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் ஒரு தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அந்த தெய்வம் உனக்கு சொந்தமாக வேண்டும். இதுவரைக்கும் அவரை சொந்தமாக்க நீ ஏற்றிருக்காவிட்டால் இன்றைக்கு நீ அவருக்கு நேராக திரும்பு. அந்த கடவுள் உனக்கு உன்னதத்தின் சமாதானத்தை தந்து அதிசயமானவராக உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனங்களுக்காக, வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அதிசயமானவராக நீர் இருப்பதற்காகவும் ஆலோசனை கர்த்தாவாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திர சுவாமி. சமாதானத்தை அருள் செய்கின்ற ஆண்டவராக நீர் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இதுவரைக்கும் உம்மை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளாதவர்கள் இன்றைக்கு உமக்கு நேராக திரும்புவதற்கும் உம்முடைய மெய் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கும் தேவனை உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.